வணக்கம். இன்னைக்கு நம்ம சிறுநீரகத்துல சூடுத்தன்மை குறையும் பொழுது நம்ம உடம்புல என்ன மாதிரியான நோய் பிரதிபலிக்கும், நம்ம உடம்பு எப்படிலாம் நம்ம கிட்ட பேசுன்றதை இந்த விடயத்துல பார்க்கலாம். நம்ம kidneyல சூடுத்தன்மை குறையும் பொழுது அப்ப குளிர்ச்சித்தன்மை அதிகமாயிடும். அப்ப நம்ம உடம்பு எப்பவுமே சில்லுன்னு இருக்கும். குளிர் காற்று பட்டாவே நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் இந்த பனிக்காலம்னாவே அவங்களுக்கு சுத்தமா ஆகவே ஆகாது. ரொம்ப வெளியே போறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
வெளிய போகப்படுவாங்க.
அதுவே ஒரு சிலருக்கு இந்த kidneyல குளிர்ச்சித்தன்மை கம்மியா இருந்ததுன்னா வீட்டுள்ள ஃபேன் போடுறதை விட வெளியே அந்த பனிக்காத்து பட்டு அவங்களுக்கு அப்படியே ரொம்ப எதமா இருக்கும், ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆனா இந்த சூடு கம்மியானவங்க வெளியே போகவே மாட்டாங்க. ஏன்னா அந்த குளிர் அவங்கள அவ்வளோ வாட்டி மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு விந்தணுக்கள் குறையிறது, பெண்களுக்கு மலட்டுத்தன்மை வர்றதுக்கு சிறுநீரகம் வந்து அளவுக்கு அதிகமா சூடு கம்மியாகிறது தான்.
இது வதை.
அதாவது அளவுக்கு அதிகமா குளிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம உடம்பு பேசுது. அப்ப இவங்க சூடு பண்ற மாதிரி என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம்? இது மட்டும் இல்லாமல் அந்த kidney சிறுநீரகம் அளவுக்கு அதிகமா சூடு குறையும் பொழுது அப்பப்போ ஒரு மயக்கம் வந்துகிட்டே மட்டும் இல்லாமல் எப்பவுமே கை கால் எல்லாமே ஒரு வித சில்னஸாவே இருக்கும்.
அப்படின்னா இது இருக்கும்.
எப்ப நீ அவங்கள தொட்டாமே ஒரு ஐஸ் கட்டியை தொடுற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த ஒரு ஃபீல்னஸ் இருந்துகிட்டே இதுல இருந்து எப்படி வெளியேறலாம் அப்படின்னா, எது சாப்பிட்டாலும் கொஞ்சம் சூடா சாப்பிடணும்.
இவங்க
காரச்சாரமான உணவு, நல்ல மிளகு, சின்ன வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் காரச்சாரமான உணவுகள் சாப்பிடும்போது அவங்க உடம்புல ஆட்டோமேட்டிக்கா சிறுநீரகம் சூடாக ஆரம்பிக்கும். ஸோ நம்மளுடைய சிறுநீரகம் சூடு கம்மியாயிடுச்சுன்னு நம்ம பேசுற மொழி என்னன்னா உடம்பு எப்பவுமே சில்லுன்னு இருக்கும். இதுக்கு நீங்க போய் வைத்தியம்லாம் பண்ண வேணாம். உடம்பு பேசுற மொழியை புரிஞ்சுக்கிட்டு அதற்கான உணவு கொடுத்தீங்கனாலே போதுமானது. அவங்க கம்பல்சரி இந்த ஐஸ் எல்லாம் ஆசை இருக்கும், ஆனா சாப்பிடக்கூடாது. ஏன்னா உடம்பு ஆல்ரெடி சில்லுன்னு ஆயிடுச்சு. அதாவது kidney வந்து அளவுக்கு அதிகமாக சூடு கம்மியாயிடுச்சு. நீங்க திருப்பியும் இதை மாதிரிலாம் எடுக்கும்போது இன்னும் அளவுக்கு அதிகமாக குளிர் எடுக்க ஆரம்பிக்கும். அப்புறம் உங்களுக்கு ஜன்னியே வைக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ரொசீஜர் ஒரு வாரம் ஃபாலோ பண்ணீங்கன்னா kidneyல சூடு தன்மை அதிகமாகும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்க ஆரோக்கியத்துக்கு திரும்பிடலாம். நன்றி.